குறுந்தொகை பாடல் முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்று. இயற்றியவர் பொன்மணியார். பாடல்: உவரி ஒத்தல் உழாது மடிய புகரி புழங்கிய புயல் நீங்கு புறவின் கடிது இடி உறுமின் பாம்பு பை அவிய இடியோடு மயங்கி இனிது வீழ்ந்தன்றே. வீழ்ந்த மாமழை தழீஇப் பிரிந்தோர் கையற வந்த பையுள் மாலை பூஞ்சினை இருந்த போல்கண் மஞ்சை தாம் நீர் நனந்தலை புலம்ப கூவும் தோழி பெரும் பேதையவே. திணை: முல்லை திணை. கூற்று: தலைவி கூற்று. அதாவது தலைவன் கார்காலத்தில் திரும்பி வருவதாக கூறி சென்றான். கார்காலம் வந்தது. ஆனால் தலைவன் இன்னும் வரவில்லை. தலைவன் வராததால் தலைவி வருந்துவாள் என்று கவலைப்பட்ட தோழியை நோக்கி, தலைவர் குறித்த காலத்தில் வரவில்லை. கார்காலமும் மாலை பொழுதும் மயில்கள் கூவுவதும் என் துயரத்தை மிகுதிப்படுத்துகின்றன. நான் எப்படி பொறுத்து கொள்வேன் என்று தலைவி கூறுகிறாள். பாடல் விளக்கம்: தோழி, எருதுகள் வெப்பத்தை வெறுத்து உழாமல் சோம்பி கிடந்தன. மான்கள் வெப்பத்தை தாங்க முடியாமல் வருந்தி இருந்தன. மழை இல்லாத முல்லை நிலத்தில் விரைவாக இடிக்கும் இடி ஓசையால் பாம்புகளின் படம் அழிய இடியோடு கலந்து மழை இனியதாக பெய்தது. அங்ஙனம் பெய்த பெரிய மழையால் தலைவரை பிரிந்த மகளிர் சேலறும்படியாக துன்பத்தை தரும் மாலை காலமும் வந்தது. அத்தகைய மாலை காலத்தில் மலரை உடைய கொம்பில் அறுந்த பிளவுபட்டதைப் போல் தோன்றும் கண்களை உடைய மயில்கள் பாய்கின்ற நீரை உடைய அகன்ற இடங்களில் தனிமை துயரம் வருந்துமாறு கூவுகின்றன. அவை மிகுந்த அறியாமை உடையவை. நன்றி.